இல்லாமல் எதுவுமே பண்ண முடியலங்க. ஓகேங்களா? பார்க்கலாம். ஓகே. விஷ்ணுபிரியா அண்ணே, நானும் மாமியாரும் மாம் மாமனாரும் என்று மார்னிங் ஒன்பது மணிக்கு வீட்டை விட்டு போனோம். ஈவினிங் தான் வந்தோம் அண்ணே. வளைகாப்பு விழாவுக்கு போனோம் அண்ணே. நானே முழிச்சிட்டு இருக்கேன் அக்கா, என தூக்கம். அதுதான் நீங்கள் வந்து நாளைக்கு கண்டிப்பாக கேளுங்க. நான் நான் கூட வந்து பார்த்துருங்க. ஆக்சுவலாக வந்து டெய்லி வந்து மா மாடெல்லாம் ஓட்டு போயிட்டு காலையில் காலையில் எழுந்திரிச்சி சிஸ்டருடைய வீட்டுக்கு போயிட்டு பால் இது பால் கறந்துட்டு திருப்பி அங்கேருந்து பால் இருந்து நம்மளுடைய ஸ்டோர்லேயே நம்மளே போட்டுட்டு திரும்பி பால்லாம் வாங்கி முடிச்சுட்டு திரும்பி பசங்களை இங்கேருந்து ரோட்டில் கொண்டு போய் ஸ்கூலில் ஏற்றிட்டு திரும்பி அங்கேருந்து வந்து மா மாடெல்லாம் வந்து ஓட்டு போய் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி நம்ம வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும். அது பைக்கில் போயிட்டு திரும்பி மணி ஒரு ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையிலும் அங்கே வந்து டாக்டர் கூட ஒரு உதவியாக இருந்துட்டு திருப்பி அங்கேருந்து முடிச்சுட்டு வரணும். அதை மாதிரி நானும் என்ன சொல்கிறது, நாயாக அலையிறேன். நாயாக அலைஞ்சிட்டு உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன். சிஸ்டர் வந்து நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வீட்லேயே தான் வேலை செஞ்சுருக்காங்க செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கே டயர்ட் ஆயிடுச்சுன்றாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணுறது, நீங்கள் தான் கேட்கணும். ஏன்னா ஒரு பெண்ணின் மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். அதை மாதிரி ஒரு பெண்ணுக்கு என்னென்ன ஒர்க் இருக்கும், எவ்வளோ ஒர்க் இருக்கும், எந்த அளவுக்கு ஹெவியான ஒர்க் இருக்கும்ன்றது உங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா? ஓகே. அவினாஷ், அரசு மானியம் லோன் போடுங்க. அப்புறம் ஏங்க அரசு மானியம் லோன் போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கும் வந்து அந்த என்னது சிபில் சிபில் ஸ்கோர் வந்து பிரச்சனையாக வருதுங்க. ஓகேங்களா? அது மட்டுமே பிரச்சனையாக இருக்குது. எனக்கு பண்ண முடியல. போதும் பண்ணு. சரிங்க அண்ணா, அக்கா பார்த்து இருங்க நாளைக்கு. ஓகே, பாய் பாய். போதும் பண்ணு. சூப்பர். அண்ணே யார் இரும்புறாங்க? பா ஒரு போலீஸ்காரனுடைய இல்லை, அது உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஓகே, சூப்பர். ஏன்னா நீங்களே டாக்டர் தானே, அதனால் வந்து யார் இரும்புறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதோ இதோ இன் அந்த இரும்பலுக்கான உறவினர் சொந்தக்காரர் இந்த அலமேல் அம்மா மட்டுமே. ஓகேங்களா? இந்த அலமேல் அம்மா தான் இரும்பிட்டு இருக்கேன். ஏம்மா இரும்பிட்டு இருக்கேன்?
ஏன் மாத்திரை சாப்பிட்டது இருமல் வருது.
மாத்திரை சாப்பிட்டதுனால இருமல் வருதா, இல்லை இருமலுக்காக மாத்திரை சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள்.
இருமலுக்காக தான் மாத்திரை சாப்பிட்டேன்.
இருமலுக்காக மாத்திரை சாப்பிட்டாங்க, இருந்தாலும் இருமல் வருது. இப்போ அவங்க வந்து உங்களுடைய இருமல் வந்து சரி செய்யறதுக்கான ஒரு சொல்யூஷனை கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க டாக்டர், சாதா டாக்டர் இல்லை, விஷ்ணு பிரியா டாக்டர் அவங்க.
கேள் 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 கேள்.
அதனால் அவங்க உங்களுடைய இருமலை வந்து தடை செய்யறதுக்கான ஒரு வழி, ஏதாவது ஒரு வழியை சொல்லுவாங்க, கண்டிப்பாக கேட்கலாம்.
ம் கேள் கேள்.
ஓகேங்களா? ஓகே, இப்போ சொல்லுங்கள் பிரியங்கா மேடம், சொல்லுங்கள் அதுக்கான ஆன்சர் சொல்லுங்கள் பிரியங்கா மேடம். அவங்க வந்து அது இரும்புறதுக்கு வந்து பல காரணம் இருக்குது சரியா? அதனால் வந்து பல காரணம் இருக்குது. அது மாதிரி யார் இரும்புறது, வயசானவங்க இரும்புறாங்க, அவங்களுக்கு எதை மாதிரிலாம் இருமல் வரும், எதனால் இருமல் வரும், அவங்களுக்கு எந்த மாதிரியான மாத்திரைலாம் கொடுக்கணும், அது மாதிரி நிறைய இருக்குது.
ம்
சின்ன பசங்களுக்கு இப்போ நீங்களாம் உங்களுக்கு எதனால் இருமல் வருது, சளி பிடிச்சிட்டு இருக்கா, இல்லை சளி இல்லாமல் வருதா, அந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. வெயிட் பண்ணுவோம்.
கேளு.
அதுக்கான சொல்யூஷன் நம்மளுடைய சிஸ்டர் டாக்டர் பிரியங்கா மேடம் நீங்களே சொல்லுங்கள். ம் that's all. Avinash bro, நம்மளுடைய லாஸ்ட் ஷார்ட் ஷார்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா, ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சிஸ்டர்னுடைய தாய் அவங்கள பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த தாய் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தாயின்றதை விட தெய்வம் சொல்லலாம்.